வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு 1 ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த 1 ஏக்கர் பாத்தீங்கன்னா கரெக்டா செவ்வக ஷேப்ல, அதுவும் தார் ரோட் பேசிங்ல நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுவும் தென்காசில இருந்து கொஞ்சம் தூரத்திலேயே இப்படி ஒரு லேண்ட் சேல்ஸுக்கு வந்திருக்குங்கிறதே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம வந்து ஒரு லேண்ட் வாங்கணும்னா தென்காசியில கம்மி ரேட்ல வாங்கணும்னா ரொம்ப தூரம் நம்ம டிராவல் பண்ணணும். ஸோ இந்த இடத்துக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல நம்ம சொன்னோம் இல்லையா தார் ரோட் பேசிங், இந்த தார் ரோட் பேசிங் பாத்தீங்கன்னா 20 அடி இருக்கு தார் ரோடோட அமைப்பு மட்டும். அது மட்டும் இல்லாம இந்த தார் ரோட்ல ஒரு 100 மீட்டர் முன்னாடி போனாலே போதும் நம்மளுக்கு ஊர் வந்துடும். அது மட்டும் இல்லாம அப்படியே பின் சைடு போனோம்னா ஒரு அரை கிலோமீட்டர்ல ஊர் வந்துடும். இந்த இடத்தோட ஃப்ரண்டேஜ் மட்டும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 100 to 120 அடி வரைக்கும் இருக்கு. இந்த இடம் ஃபுல்லாவே நம்ம சொன்ன மாதிரியே செவ்வக ஷேப்ல இருக்கு. இந்த இடத்த பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ அதனால இந்த வீடியோல எப்படி இந்த இடம் அழகா இருக்கோ அது மட்டும் இல்லாம நேர்ல அதை விட அழகா இருக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. வாங்க பாத்துடலாம். நம்ம பாக்குற இந்த அழகான இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல சாம்பவர்வடகரை கிட்ட தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் சாம்பவர் வடகரையில இருந்து சின்னத்தம்பி நாடானூருக்கு போற வழியில தான் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடம் நம்ம சொன்ன மாதிரியே 1 ஏக்கர். ஸோ இந்த இடத்துக்கு நீங்க வர்றதா இருந்தா தென்காசி வழியா வந்தாலும் உங்களுக்கு பக்கம்தான். அது மட்டும் இல்லாம நீங்க சுரண்ட சைடு அந்த சைடு இருந்து நம்மளுக்கு வந்தாலும் ரொம்ப ரொம்ப பக்கம். எல்லாரும் எதிர்பார்க்கறது மேஜரான விஷயம் இபி லைன் நம்ம இடத்துக்குள்ள போகாம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல நீங்க 1 ஏக்கர்லயுமே எந்த இபி லைனுமே குறுக்கே போகாது. அது மட்டும் இல்லாம இது பெர்ஃபெக்டா 1 ஏக்கருமே செவ்வக ஷேப்ல இருக்கு. இந்த இடத்துல மண்ணோட தன்மையும் நம்மளுக்கு நல்லாவே இருக்கிறதுனால ஸோ நீங்க அதுல வந்து நீங்க விளைச்சல் பண்றதுக்கான எல்லா பாசிபிலிட்டியுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல நிலத்தடி நீர்மட்டத்தோட அளவு அதிகமா இருக்கிறதுனால நீங்க வந்து ஒரே ஒரு போர் போட்டா போதும், உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை எடுத்துக்கலாம்.
இந்த இடத்தோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா கோட் பண்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், ஃபிக்ஸ்டு இல்லை. ஸோ அதனால இந்த இடத்த உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்க, Contact பண்ணுங்க, நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. நம்ம சேனல்ல இது மாதிரியான ரியல் எஸ்டேட் அப்டேட்ஸ் தான், ஏக்கர் கணக்குல வீடுகள், மனைகள்னு எல்லாமே போடுறோம். ஸோ அதனால கண்டிப்பா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களாலையும் ஒரு நாள் வாங்க முடியும். ஸோ பாசிட்டிவா இருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன்னா நாளைக்கும் நம்ம சேனல்ல வீடியோ வரும். ஸோ பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you, thank you all, bye.